அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த காணொளியில் காண இருப்பது சப்த ரிஷிகளை பற்றி, அவர்களுடைய நட்சத்திரங்கள், அவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட நட்சத்திரங்களை பற்றி, அவர்களால் கொடுக்கப்பட்ட ராசிகளை பற்றி இந்த காணொளி நாம் தெளிவாக பார்ப்போம். சப்த ரிஷிகள் ஏழு பேர். அவர்கள் மரிஷி, அத்ரி, வசிஷ்டர், ஆங்கிரசர், புலத்தியர், புலகர், கிருது மகரிஷி. இந்த ஏழு பேர்களும் தான் சப்த ரிஷிகளாக அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஏழு ரிஷிகளுக்கும் ஒரு ரிஷிக்கு நாலு நட்சத்திரங்கள் வீதமாக மொத்தம் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களே. இது கணித சாஸ்திரத்துக்காக இருபத்தி எட்டு என்பதை இருபத்தி ஏழாக மாற்றி அமைத்தார்கள். யாரும் இங்கு எதையும் மறைக்கவில்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அபிஜித் என்ற நட்சத்திரம் எங்கு உள்ளது என்றால் உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் தான் உள்ளது. சரி, ஒவ்வொரு ரிஷிக்கும் உள்ள நட்சத்திரங்களை நாம் அறிந்து கொள்வோம். மரிசி ரிஷி, இவருக்கு கொடுக்கப்பட்ட நட்சத்திரங்கள் அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி என்ற நட்சத்திரங்களாகும். அத்திரி மகரிஷி மிருகசீரிடம், சித்திரை சாரி மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூச நட்சத்திரங்களாகும். அதுபோல் இப்பொழுது நாம் பார்த்துவிட்டோம் மரிஷி என்ற நட்ச ரிஷியை பார்த்துவிட்டோம், அத்திரி என்ற ரிஷியை பார்த்துவிட்டோம். அடுத்து நாம் காண இருப்பது வசிஷ்ட மகரிஷி. இவருக்கு கொடுக்கப்பட்ட நட்சத்திரம் ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம் என்ற நட்சத்திரங்களாகும். அதற்கு மேல் ஆங்கிரசி மகரிஷியினுடைய நட்சத்திரங்கள் அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரங்களாகும். அதுபோல் புலத்திய மகரிஷியினுடைய நட்சத்திரங்கள் அனுசம், கேட்டை, மூலம், பூராட நட்சத்திரங்களாகும். புலக மகரிஷியினுடைய நட்சத்திரங்கள் உத்ராடம், அபிஜித்து, திருவோணம், அவிட்ட நட்சத்திரங்களாகும். கிருத மகரிஷியினுடைய நட்சத்திரங்கள் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற நட்சத்திரங்களாகும். இதற்கு இந்த ரிஷி இந்த சப்த ரிஷிகளை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் உணர முதலில் உணர வேண்டும். நாம் கோயில்களுக்கு செல்கிறோம். அவரவர் குலந்த கோத்திரங்கள் குலங்கோத்திரங்கள் அவரவர்களுக்கு தெரிகிறது. நமக்கு தெரியவில்லை என்று கலங்கி நிற்பீர்கள். அதற்காகத்தான் இந்த காணொளி. ஒரு சிலர் என்று என்ன சொல்கிறார்கள், சிவகோத்திரம்ங்கிறாங்க, ஒரு சிலர் பிரம்மகோத்திரம்ங்கிறார்கள், ஒரு சிலர் விஷ்ணு கோத்திரங்கிறாங்க. எதையுமே வேண்டாம். நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தினுடைய கோத்திரங்களை சொல்லுங்கள். இப்பொழுது ஒருவர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார் என்றால் அவர் மரிசி ரிஷி கோத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும்.
அதுபோல் ஒருவர் அனுஷம், கேட்டை, மூலம், பூராட நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருந்தார், அவர் புலத்திய மகரிஷியினுடைய கோத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் அவர் கிருது மகரிஷியினுடைய கோத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதுபோல் உத்திராடம், அபிஜித்து, திருவோணம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் பிறந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் புலகர் புலகர் மகரிஷியினுடைய கோத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதுபோல் அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆங்கிரச மகரிஷி கோத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்றார். எனவே அவரவர் அர்ச்சனைக்கோ கோயில் ஆரா ஹோமங்களுக்கோ சொல்லும் பொழுது உங்களுடைய ராசி ஜென்ம நட்சத்திரத்தினுடைய கோத்திரத்தை சொல்லி பயன்பெறுங்கள். உங்கள் ராசியினுடைய கோத்திரங்கள் வேற வேறு மாதிரியாக இருக்கும், ரிஷியினுடைய நட்சத்திரத்தினுடைய ரிஷியினுடைய கோத்திரங்கள் வேற மாதிரியா இருக்கும். உதாரணமாக மேசராசி, இந்த மேசராசியினுடைய ராசியினுடைய கோத்திரம் எது என்று எடுத்துக்கொள்ளும் போது அவர் யாராக இருக்கிறார் என்றால் வசிஷ்ட மகரிஷியாக இருக்கின்றார். அதுபோல் ரிஷபம், துலாம் இந்த ராசியுடைய அதிபதி யாராக இருக்கிறார் என்றால் புலகர் ரிஷியாக இருக்கின்றார். அதுபோல் மிதுனம், கன்னி என்ற ராசியினுடைய ரிஷி யாராக இருக்கின்றார்? புலத்திய மகரிஷி என்ற இருக்கின்றார். அதுபோல் கடகராசி அத்திரி மகரிஷியாக இருக்கின்றார். அதுபோல் சிம்ம ராசி மரிசி அதாவது மரிசி ரிஷியாக இருக்கின்றார். அதுபோல் தனுசு, மீனம் ஆங்கிரச ரிஷியாக இருக்கின்றார். அதுபோல் மகரம், கும்பம் கிருது ரிஷியாக இருக்கின்றார். எனவே அவரவர் ராசி, நட்சத்திரம், கிரகம், கோத்திரங்களை அறிந்து நலமுடன் வாழ்வோம். என்றும் வையகம் சிறக்க என்றும் உங்கள் அன்புடன் Rajanallukamu, ஜோதிடர், வாஸ்து நிபுணர். எனது தொலைபேசி எண் தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு பதினாலு எண்பத்தஞ்சு அறுபதாகும். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அவ்வாறு இருந்தால்தான் மறைந்த விஷயங்களை எடுத்து நான் உங்களுக்கு பகர முடியும். உங்கள் ஆதரவும் உங்களுடைய நேசமும் இருந்தால்தான் இந்த காணொலிகள் விரைவில் இது போன்ற காணொலிகள் இதுவரை யாரும் கிடைக்காத, இதுவரை யாரும் சொல்லாத ரிஷியினுடைய கோத்திரத்தை நீங்கள் எவ்வாறு தெரிந்து கொண்டீர்களோ அதுபோல் அனைவரும் மற்ற விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவன் உங்கள் நண்பன் Rajanallukamu, ஜோதிடர். நன்றி, வணக்கம்.